இவ்வீதியானது கடற்கரை ஆரையம்பதியிலிருந்து கடற்கரை போகும் நரசிம்மர் கோயிலை நோக்கி செல்கின்ற வீதி. இந்த வீதியானது இங்கே பார்த்தால் ஒருவரும் ஹெல்மெட் இல்லாமல் தான். ஆ இந்த வீதியானது காத்தான்குடியை நோக்கி செல்கின்றது ஹர்ப்லா வீதி. உண்மையிலே இதுக்கு முந்தைய காண காணொளிகளோடு இருப்பானது இந்த வீதி புனரமைப்பானது. தற்பொழுது மழை தூறி கொண்டிருக்கும் வேளையிலே இந்த காணொளி எடுக்கப்படுகின்றது. சில வேளை இது சில வேளை தெளிவில்லாமல் இருந்தாலும் இருக்கும். ஆனால் இது வீதி புன முற்று முழுதாக போடப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கு முந்தி ஆக மிக மோசமான நிலையில் இருந்த இவ்வீதியானது எமது S K P bro சேனலிலிருந்து நாங்கள் ஒளிபரப்பியிருந்தோம். அதுக்கு பின்னர் கட்டங்கட்டமாக இந்த வீதியானது புனரமைக்கப்பட்டு வந்ததை நாங்கள் தொடர்ச்சியாக காணொலி மூலம் அறிவித்து தந்திருந்தோம். அதை நீங்கள் தொடர்ச்சியாக இந்த காணொலிகளை பார்த்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். அந்த வகையில் தற்பொழுது இன்று வருடம் பதினாலாம் தேதி புது வருட பிறப்பு, tamil சித்திர புத்தாண்டு என்று அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு வீதியானது பாலமுனையிலிருந்து காத்தான்குடி வரைக்கும் உள் பிரதான வீதியாக இருக்கின்றது. இது மிகவும் முக்கியமான ஒரு வீதியாக இருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் நிறைய தரம் இதை ஒளிபரப்பிருக்கின்றோம். இந்த வீதியை முற்றுமுழுதாக புனரமைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மிகவும் முக்கியமான வீதி என்பதை ஏற்கனவே தந்திருந்தோம்.
எங்க ஊர் அதையா?
வீதியை புனரமைப்பதற்கு உதவிய அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வீதி ஓ நல்ல என்ன இதில் ஊழியர்களாக பெண்களும் வேலை செய்தமை நாங்கள் ஆவணிக்கக்கூடியதாக இருந்தது.
ஓகே, படம் பிடிச்சி போடுங்க.
மிக அழகிய வீதியாக போடப்பட்டிருக்கின்றது. முந்தைய நாங்கள் இதால் பயணிக்கும் பொழுது மிக சிரமத்துக்கு மத்தியிலே ஒரு கிழமைக்கு இரண்டு தடவைகள் உங்களுடைய இடையார்கள் பிச்சருக்கு உட்பட்டப்பட்டிருந்தது. அந்த வகையில் மிகவும் சிரமத்துக்கு பயணிகள் பாதசாரிய டிரைவர்கள் சிரமத்துக்குள்ளாகியிருந்தனர். ஆனால் தற்பொழுது மிகவும் அழகிய வீதியாக இது புனரமைக்கப்பட்டு மக்களின் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் வீதியை மக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது மழை சிறிது சுழிலாக பெய்து கொண்டிருக்கிறது. அதனால் காணொலி தெளிவில்லாமல் இருந்தாலும் உங்களை மன்னிக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மிக அழகிய வீதியாக போகும், ஹை குவாலிட்டி என்றே கூறலாம். அந்த வகையிலே வீதி அமைக்கப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சொற்ப வேலைகள் இருக்கின்றது, அது அமைக்கப்படுகின்றது. இந்த பகுதி கொஞ்சம் பூரணப்படுத்த வேண்டியிருக்கின்றது. மற்றபடி அனைத்து வேறு பகுதிகளும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அமைக்கலாம். மிக அழகிய வீதி, மக்கள் தொடர்ந்து பாவனைக்கு உட்படும். புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.